திண்டுக்கல் மாவட்டம் வேல்வார்கோட்டை பகுதி இஸ்லாமியர்கள் மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடத்தினர். தமிழகத்தில் தற்சமயம் வெயிலின் தாக்கம் நூற்றி பத்து டிகிரிக்கு மேல் அதிகரித்து உள்ளன. இதனால் பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். இதேபோல் விலங்கினங்களும் இந்த வெயிலின் தாக்கத்தினால் மிகவும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றன. விலங்குகள் நீரின்றி மிகவும் அவதிப்படுகின்றன. இயற்கை வளங்களான குளம், ஆறு ஆகியவை நீரின்றி வற்றி உள்ளது. இந்நிலையில் ஆங்காங்கே மழை வேண்டி வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தொழுகைகள் என நடைபெற்று வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் வேல்வார்கோட்டை பகுதியில் இஸ்லாம் ஜமாத் சார்பில் குளக்கரையில் அமைந்துள்ள ஊரணி பகுதியில் மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் தாமரப்பாடி, வேல்வார்கோட்டை, வடமதுரை ஆகிய பகுதியிலிருந்து ஏராளமான முஸ்லிம் பெருமக்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பு தொழுகையை செய்தனர். இதன் பலனாக பெய்யும் மழை பெய்யும் என நம்பிக்கை அனைவருக்கும் உண்டு. இதனால் மழை பெய்ய வேண்டி சிறப்பு பிரார்த்தனை செய்து வருகின்றனர்.
அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால் பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும், பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும் பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. அல்லாவை நாம் தொழுவோம்.
வழிகாட்ட மறையிருந்தும் வள்ளல் நபி சொல்லிருந்தும்.